ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு யுவர் சேனல் இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து உரிமை நல்லா இருக்கட்டும் இன்றைக்கி வந்து தேதி பாருங்கள் மே டுவெண்ட்டி செவன் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறோமா நாட்டுப்பூண்டோட ரேட் பார்க்க போகிறோம் அதுவும் காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ நாட்டுப்பூண்டு என்ன ரேட்டுக்கு சேவ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் பார்த்து தான் ஃபோன் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ நாட்டுக்கு உண்டு காஞ்சிபுரத்தில் ஒன் செவன்ட்டி ரெப்ளஸ் கொண்டு சேல் பண்ணிட்ருக்காங்க லைக் பண்ணாமல் பார்த்துட்ருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க கமெண்ட் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்